முற்காலத்தில் அடர்ந்த காடுகளை உடைய N.பஞ்சம்பட்டி பகுதியில் சில கிறிஸ்தவ குடும்பங்கள் வாழ்ந்து வந்தன. கிபி 1725ஆம் ஆண்டிலிருந்து கிபி 1830ஆம் ஆண்டு வரையில் வருடத்திற்கு 4 அல்லது 5 முறை பாண்டிச்சேரியில் இருந்து அருட்பணியாளர்கள் வந்து மக்களை ஆன்மீகத்தில் வளரச் செய்தார்கள். ஜூன் 2, 1836 இல் பங்கு ஆரம்பித்து ஒரு சிறு ஆலயம் எழுப்பப்பட்டு இயேசுவின் திருஇருதயத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த பங்கின் கிளை பங்குகள் கம்பம், கூடலூர் வரையிலும் பரவி இருந்தது. மேலும் 96 கிராமங்களைக் கொண்டு இயேசு சபை குருக்களால் வழிநடத்தப்பட்டு வந்தது. அமிர்தநாதர் என்று அழைக்கப்பட்ட அருட்தந்தை ஜூலியஸ் லார்மே சே. ச அவர்கள் தற்போதுள்ள திருத்தலத்திற்கு அடித்தளமிட்டு ஜூன் 2, 1893 அன்று பணிகளை ஆரம்பித்தார். 1901ஆம் ஆண்டில் தொடர்ந்து வந்த அருட்தந்தையர்களால் சிறிது சிறிதாக ஆலயம் கட்டப்பட்டது. அருட்தந்தை நெஸ்புலூஸ் அவர்கள் ஆலய டூம் கட்டி முடித்தார். அருட்தந்தை நெஸ்புலூஸ் நினைவாக 1918 இல் பாஸ்கு மேடை கட்டப்பட்டது. அருட்தந்தை அந்தோணி பர்னாந்து அவர்களின் முயற்சியால் தற்போது உள்ள அழகிய பீடம் தூத்துக்குடி பரதகுல கனவான்களின் உதவியால் ரூபாய் 2000 செலவில் புனித சூசையப்பர் தொழிற்சாலையில் தேக்கு மரத்தினால் செய்யப்பட்டு நவம்பர் 6, 1921 அன்று நிர்மாணிக்கப்பட்டது. அதன் பிறகு அருட்தந்தை பிளாஞ்சார்டு, அருட்தந்தை செரே ஆகியோரால் ஆலயம் முற்றிலும் கட்டப்பட்டது. 1944 இல் அருட்தந்தை மரிய சூசை அவர்கள் லூர்து அன்னை கெபியை கட்டினார். அருட்தந்தை லோபோ 1948 முதல் 1957 வரை அவர்கள் திருத்தலத்திற்கு மின் இணைப்பும் நற்கருணை பெட்டியும் அமைத்தார். 1974 இல் அருட்தந்தை மரியநாயகம் அவர்கள் திருத்தலத்தை புதுப்பித்தார். அருட்தந்தை அற்புதசாமி அவர்கள் பாஸ்குமேடையை திருத்தி அமைத்தார். அதன் பிறகு மீண்டும் அருட்தந்தை செல்வராஜ் அவர்கள் திருத்தலத்தை அழகுற சீர்படுத்தி கெபியின் முன்பு அன்னையின் அரங்கத்தை கட்டினார். குருக்கள் இல்லம் புதுப்பிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்த அருட்தந்தை தாமஸ் ஜான் பீட்டர் அவர்கள் திருத்தலத்தைச் சுற்றி சிலுவை பாதை நிலைகளை கட்டினார். குருக்கள் இல்லத்தை விரிவுபடுத்தினார். அவருக்கு பின் வந்த அருட்தந்தை ஏ.ஜே. சேசுராஜ் அவர்கள் ஆலயத்தை புதுப்பித்தார். மேற்கூரையில் தட்டு ஓடுகள் பதிக்கப்பட்டன.
பழைய கொடிமரத்தை எடுத்துவிட்டு புதிய கொடிமரம் வைக்கப்பட்டது. நற்கருணை பீடம் புதிதாக கட்டப்பட்டு புதிய நற்கருணை பேழை வைக்கப்பட்டு அழகுற அமைக்கப்பட்டுள்ளது. இவையனைத்தும் ஜூன் 7, 2019 அன்று மேதகு ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டு திறக்கப்பட்டது.